Thanks for watching Vaikuntam T V.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜ யோகம் டாக்டர் கே ராம். பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. இரவு எட்டு மணி நாற்பது நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சுவாதி. மாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு விஷாகம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, ரேவதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் மூன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப மேன்மை அதிகரிக்கும். உங்களுடைய திறமைகள் அக்கம் பக்கத்தில் பெருமையாக பேசப்படும். உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யதார்த்தமான சூழ்நிலைகளில் கூட எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க தையல் நாயகி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே பி. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இட மாற்றம் ஏற்படும். தொழில் ரீதியான வகையில் அல்லது குடியிருக்கக்கூடிய அமைப்புகளில் வந்து இடமாற்றம் ஏற்படக்கூடிய, ஒரு சில பேருக்கு சொந்த வீட்டு கனவு நிறைவேறக்கூடிய நல்ல நல்ல அம்சங்கள் நாடி வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நலமாக பேசினால் ஜெயமாக வாழலாம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க நாக தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று. அனுகூலமான வர்ணம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் கியூ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகளின் உண்மை புரியும். விரயஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சுப விரயங்களும் சுப கிரயங்களும் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுப காரியங்கள் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பிக்கை இல்லாதவர் வாழ்வது கடினம், நம்பிக்கை உள்ளவர் வீழ்வது கடினம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க உச்சிஷ்ட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் என். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர பொருட்கள் சேரும். மங்கள செய்தி மன நிம்மதியை அதிகரிக்கும். உபஜெய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உதவியும் பதவியும் லாபங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபம் என்ற கொடிய நோயை அப்புறப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க தேவி கலைவாணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எல். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி உதவி கிடைக்கும். உங்களுடைய சுய ரூபம் வெளிப்படக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில நல்ல நல்ல விமர்சனங்கள் நடந்தேறும். கடந்த காலங்களில் உங்களை ஏச்சி பேசினவங்க அல்லது தேவையில்லாமல் ஏளனமாக பார்த்தவங்க பெரிய மதிப்போடு பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிர்ஷ்டம் என்பது அதிக நேரம் இருக்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க சூரிய பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி கே. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் தொல்லை தீரும். அழகு கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படும். வாசனை திரவிய சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிவு இருந்தால் அதிகாரம் கிடைக்கும், குணம் இருந்தால் மரியாதை கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க வேத விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஜே.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வளம் பெருகும். உடல் நலம் சீராகும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையில் தொகை தொகையாய் லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் பெருமையான வாழ்க்கைக்கு முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மீன் குளத்து அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் ஐ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கடவுள் ஈடுபாடு அதிகரிக்கும். பணப்புழக்கம் மிகுதியாகக்கூடிய, மனப்புழக்கம் வந்து விழுகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பிக்கும். வியாபாரத்துறையில் அபாரமான லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றியின் உச்சத்தை தொட அச்சத்தை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க பாக்கிய லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹெச். தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபகாரியம் உறுதியாகும். உத்தியோகத்தில் வந்து வேலைப்பளு அதிகரிக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கும். நிர்வாகத்தில் உங்களுடைய திறமையை அருமையாக கவனித்து பெருமையான பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறக்கமில்லா இரவுகளுக்கு காரணம் இரக்கமில்லா மனிதர்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க துர்கா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஜி. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய தொழில் அமையும். புதிய புதிய யோசனை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடிவே இல்லாத விஷயத்திற்கு கூட நல்ல முடிவு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ நாராயணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு எப். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ நிவர்த்திகள் கிடைக்கும். மருத்துவ உதவிகள் கிடைக்கக்கூடிய மார்க்கங்கள் அதிகரிக்கும். மருத்துவ மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். பொதுவாகவே மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுப்பு இல்லாத நட்புக்கு மறுப்பு சொல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க நவதானிய கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஏ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சிரமங்கள் குறையும். உங்களுக்கான சிறப்புகள் அதிகரிக்கும். கடந்த கால பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழையாகவே இருந்தாலும் கோழையாக இல்லாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் W D.
Thanks for watching Vaikuntam T V.